எதுக்கு யூஸு சொல்லுங்க? பல்லாங்குழி எதுக்குமா யூஸு?
சொல்லு.
எனக்கு தெரியாது. எனக்கு விளையாட தான் தெரியும். எதுக்கு யூஸ்னா தெரியாது.
ம்.
அதான் உன்ட்ட கேட்கேன், சொல்லு.
மூளை திறனுக்கு, அறிவு கூர்மை.
இப்போ வந்து எல்லாத்துக்குமே போட்டாச்சு.
எத்தனை எத்தனை போடணும்? மொத்தம் எத்தனை இது இருக்கு? எத்தனை வருஷம் இருக்கு?
இதுல 7, இதுல 7, 14 வருஷம் இருக்கு.
இதுல எத்தனை பேர் விளாடலாம்?
இதுல 2 பேர் எல்லாம்.
ம். ம்.
இப்போ வந்து இதுல மொத்தம் 5 போட்டுப்போம். இப்போ வந்து 7 இதுல இந்த சைடு வந்து நம்ம, இந்த சைடு வந்து நம்ம ஆப்போனன்ட் விளையாடணும்.
ம். ம்.
இப்போ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இதுல இருந்து எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
ம்.
ஃபர்ஸ்ட் நான் வந்து 3 இந்த சைடு, 3 இந்த சைடு, நல்லா சென்டர்ல இருந்து நான் ஆரம்பிக்கேன். எப்பவுமே சென்டர்ல இருந்து ஆரம்பிச்சாதான் நல்லது.
அப்படின்னா கிடையாது.
ஏன்னா நான் சென்டர்ல இருந்து ஆரம்பிப்பேன். ஐயோ, இப்படியே போட்டுக்கிட்டே போனோம். நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லாத போது நம்ம இப்படி எடுத்துக்கலாம்.
நிறைய எடுத்தாச்சு.
வின் பண்ணிட்டாலே எவ்வளோ எடுத்துட்டா? சரி சரி, நம்ம இந்த ஒண்ணுல இருந்து ஆரம்பிப்போம்.
நக்கி இப்படி எடுத்துக்கலாம்.
இந்த ஒன்னை தூக்கி போட்டு.
பெருசா கலைச்சிட்டாங்க அம்மா. இப்ப வந்து இதுல ஒண்ணு இருக்கு. இப்ப வந்து 4 சேர்ந்துச்சா? 4 சேர்ந்துச்சுன்னா பத்துன்னு சொல்லுவாங்க. அதை நம்ம எடுத்து வச்சுக்கணும். அவங்க போறவங்களையும் நம்ம எடுத்து வச்சுட்டா அது வந்து நம்மளுக்கு சேர்றதுன்னு அர்த்தம். இப்ப இன்னொன்று சேரப்போது நம்ம அதையும் எடுத்து வச்சுக்கலாம். போட்டுக்கிட்டே போறாங்க.
ம், ம், ம். ஏன் இதைத்தான் எடுக்க வேண்டியது இருக்கு. ம்.
சரி, நம்ம இங்க என்ன ஆகும்?
பசு.
ஏய், இந்த இருக்க வேண்டியிருக்கு. இப்ப நான் கீழே இருக்க முடியாது. இங்க ஏன்னா 2 இருக்கு.
வெறும் ஒண்ணுதான்.
இதெல்லாம் கலைக்கணும்.
எது ஒன்று தான் கிடச்சிருக்கு.
எனக்கு எல்லாம் பசுவா வந்துருச்சு. நீ தான் ஆட்ட ஆரம்பிக்கணும். அவ்வளோதான், உன் ஆட்டையோட முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். இன்னொருக்கா ஃபஸ்ட்டு விளாடணும். உன் முத்துன்னு தான் எடுத்து வச்சுக்கோ. போடு அஞ்சு அஞ்சு. யார் கடைசி வரை எல்லா முத்தும் பறிக்காங்களோ அது வரை இந்த விளையாட்டு தொடரும். நான் தான் வின் பண்ணியிருக்கேன். என்கிட்ட தான் எக்ஸ்ட்ரா ஒன்று இருக்கு. நான் ஒரு முத்து வின் பண்ணியிருக்கேன். உனக்கு நாலு நாலு இருக்கும்.
நாலு தான் இருக்கு.
இங்க போடு, அப்பனாதான் விளையாட முடியும். இப்படி போடு பாப்பா. ஆ ஆ பிரிச்சு போடு.
நான் தான் ஆரம்பிக்கணுமா?
ம்.
சரி, இந்த தடவை சென்டர்ல இருந்து ஆரம்பிக்கல.
ம்.
வந்து நான் போடுறேன். இங்கே நாலு போடணும் நான் வரும்போதெல்லாம். ஆனால் அவங்க போட மாட்டாங்க. இப்போ ரெண்டு தான் இருக்கு.
ரெண்டு இருக்கு, ரெண்டா போட்டுக்கலாம்.
அப்படியே ரெண்டு போட்டுக்கலாம். அடுத்து அவங்க போடாதா? இல்லை.
ஆ, அடுத்து ஆரம்பிக்கலாம். ம்.
அடுத்து நம்ம அதற்கு நாலு போடணும்.
எத்தனை இருக்கோ அத்தனை போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம நாலு போடணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. இப்போ மடிக்கும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு.
கீழே எடுத்து வச்சுக்கோ.
இதெல்லாம் எனக்கா?
ஆமா, எல்லாம் உனக்கு தான்.
மத்திகள்.
சாத்தாடி.
இது கூட சேர்த்துக்கலாமா?
ஆ, சேர்த்துக்கலாம். மறந்துடாத. இல்லை நாலு இதை போடு. இல்லை நாலு போடு, அப்பதான் நாம சரி போடுவோம். சரி, நான் விளையாடணுமா?
சூர்யா ஹாய்.
ம்.
நீங்களும் பல்லாங்குழி விளையாண்டுருக்கீங்களா? அப்படி நீங்கள் பல்லாங்குழி விளையாண்டுருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம வந்து விளையாடுறவங்க இந்த நாலு இதுல வந்து போடக்கூடாது.
இப்போ ஆப்போனன்ட்ஸ் வந்து இதில் போட மாட்டாங்க.
ம்.
நம்ம
இது வந்து மெமரி பவர். ஏன்னா நம்ம அந்த இதெல்லாம் போடக்கூடாதுன்னு ஆமா விளையாடணும். அதுதான் மெமரி.
மூணு தான் இருக்கு.
சரி, அப்ப இந்த டைம் நீ தான் வின்னா. நான் எப்படி பிரிச்சாலும் அதுதான் இல்ல. போச்சு.
உனக்கு தானே லாபம். நாங்க மறந்தாப்ப போட்டா.
ஆமா, எனக்கு தான் லாபம்.
அவ்வளோதான், சும்மா தான் போயிட்டேன். ஒண்ணும் இல்லை. முத்து கம்மியாத்தான் இருக்கு.
ஒண்ணுமே இல்லை.
ஒரு முத்து தான் கிடைச்சிருக்கு. பசு தான் ஒரு ரெண்டு பசு கிடைச்சிருக்கு. ம். ஏய் அப்படி இது பண்ணக்கூடாது. குழந்தைய அது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இதுன்னு சொல்லுவாங்க. நான் உனக்கு விளையாடல. நீ தான் விளையாடு. அப்படிதான் விளையாட இது பண்ணக்கூடாது. ம். ம். நீ தான் எடுக்கக்கூடாது.
எப்பெல்லாம் எடுக்கக்கூடாதா? ஒன்று மட்டும் அங்கே இருக்கணுமா?
ம். அப்ப அந்த டைம் ரித்தி தான் வின் பண்ணுமா. ரித்தி தான் நிறைய அரைச்சிருக்கா முத்து.
அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், முடிஞ்சிச்சு. இதே மாதிரி நடந்துட்டே போனோம்.
இப்ப எத்தனை எத்தனை இது வருதோ, இப்ப அவ வந்து வின் பண்ணிட்டா, எனக்கு வந்து இவ்வளவு முத்து தான் இருக்கா. அப்ப வந்து என்ன செய்யணும்னா எண்ணி போடணும் மறுபடியும். 5,
அப்பனா எனக்கு அந்த பசு ரொம்ப இருந்துக்கிட்டே தான் இருக்குமா?
2, 4, 5.
அம்மா, எனக்கு இந்த இதுல
இப்ப உனக்கு இருக்காது, எனக்கு தான் இருக்கும். எனக்கும் இல்லை, ஏன்னா கரெக்டா இருக்கு. அப்ப வந்து என்ன செய்யணும், இந்த ரெண்டு இதை விட்டுறணும். நானும் போடக்கூடாது, அவங்களும் போடக்கூடாது. இந்த ரெண்டு இதுலையும் போடாம விளையாடணும். இப்ப அவதான் வின் பண்ணியிருக்கா. Rithiya Devi winner. Very good, very good, very good, very good.
ஏ, நம்ம வந்து வின் பண்ணியாச்சு.
Okay, bye, see யூங்க.
அவ்வளோ.